நான் முதலாவதாக மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன். இந்த காலதாமதத்திற்கு ஒரு அறிவியல் ரீதியான இடையூறுகள் இருந்தாலும் அவருடைய அந்த உந்துதல், பங்கு பெற வேண்டும் என்ற உந்துதல் மிகப்பெரிய நமக்கு ஒரு ஆதரவும் பேரன்பும் உரியதாக இருக்கிறது. தமிழகத்திலிருந்து நம்முடைய ஆனைமலை அல்தாப் என்ற மிகப்பெரிய பேச்சாளர், தலைமை நிலைய பேச்சாளராக கருதப்பட்டவர் அவர் வந்திருக்கிறார். அதோடு கூட தமிழ் நம்ம கர்நாடகத்திலிருந்து இலக்கிய அணி செயலாளராக போர்முரசு கதிரவன் வந்திருக்கிறார். கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் துணைத் தலைவர் திரு கிரி அவர்கள் வந்திருக்கிறார். கலைஞர் அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் கோலார் தங்கவயலில் இந்த தமிழர்கள் வசிக்கும் மிக அதிகமான பகுதியில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும் உத்வேகத்தையும் அளிக்கக்கூடிய இந்த நிகழ்வாக இது அமைய உள்ளது.
நீராரும் கடலுடுத்து நிலமடந்தை கெழில் ஒழுகும்.
நண்பர்களே, கழக உடன்பிறப்புகளே, இன்றைய தினம் கோலார் தங்கவயல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாம் நாம் உள்ளமெல்லாம் குடிகொண்டிருக்கின்ற டாக்டர் கலைஞருடைய நூற்றி இரண்டாம் ஆண்டு பிறந்த நாளை தங்கவயல் திமுக சார்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். கழகத்தின் பணியை ஓடியாடி செய்து கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் அவர்களை தங்கவயல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன்.
கோலார் தங்கவயல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளே, பொறுப்பு உறுப்பினர்களே, அதன் தலைவர் சாரங்கபாணி அவர்களே, இங்கே வந்து முன்னே இருக்கின்ற பெருமாள் அவர்களே, ஜெயசூர்யா அவர்களே, மாரி பழனி பிரகாஷ் அவர்களே, ரவீந்திரன் அவர்களே, சிவா அவர்களே, பி முருகன் அவர்களே, முப்பர் சாரங்கபாணி அவர்களே, இங்கே மேடையில் அமர்ந்திருக்கிற பேச வந்திருக்கின்ற போர்முரசு கதிர் அவர்களே, தமிழகத்துடைய பேச்சாளர் ஆனைமலை அசடி அஸ்லாம் அவர்களே, அதே போல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய இலக்கிய அணியுடைய பேரவைத் தலைவர் மதிப்புக்குரிய திரு கிரி அவர்களே, இங்கே குடும்பம் இருக்கிற தாய்மார்களே, பேர்களே, நேரம் கடந்துவிட்டதுக்கு முக்கியமான காரணம் என்று சொன்னால், நாங்கள் ஏறிய ரயில் நிறுத்தி விட்டார்கள். எங்கேயோ வண்டி புகை வண்டி அங்கே தீப்பற்றி சொல்லி இரண்டு மணி நேரம் எங்களை காக்க வைத்தார்கள். துவக்கிய காலகட்டத்தில் இதில் மிட்டாமுராசல் யாரும் இல்லை. ஏழை எளிய மக்கள், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒரு சமுதாயத்தை உயர்த்த இருக்க வேண்டும் என்றால் சமுதாயத்தை அடிப்படையாக வைத்துத்தான் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலே அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்றம் துவக்கினார்கள்.
திராவிட முன்னேற்ற லட்சியமே என்ன என்பது என்று சொன்னால், இந்த சமுதாயம் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயம், இந்த சமுதாயம் பிற்படுத்த சமுதாயம். இங்கே மக்களுக்கு ஒற்றுமை இல்லை, பாகுபாடு, சாதி வேறுபாடு, தீண்டாமை இவை அத்தனையும் ஒழிக்கப்பட வேண்டும் என்ற காரணத்தால் சமுதாயத்துடைய அடிப்படையாக வைத்து துவக்கப்பட்டதான் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த முன்னேற்ற கழகம் துவக்க போது ஆதரவு குறைவுதான். இதை சொல்லப்போனால் நாங்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற அறுபத்தொன்பதிலே திராவிட முன்னேற்ற கழகம் துவக்க பொழுது கூட்டம் நடத்துவதை நாங்கள் முடிவெடுத்தால் பக்கத்தில் ஒரு கூட்டம் போடுவார்கள் எதிரிகள். அந்த கூட்டத்துக்கு போவாதீர்கள், அதை கலவரம் வைக்குங்கள், அங்கே பாம்பை விடுங்கள், மாட்டை ஓட்டுங்கள், கூட்டத்துக்கு கலைஞர் ஒரு கூட்டம் இருந்தது. அந்த கூட்டத்தை தாங்கி தான் முன்னேற்றம் வளர்ந்தது. பல பேர் திட்டினார்கள், இந்த முன்னேற்ற கழகத்தில் யார் இருக்கிறார்கள்? எல்லாம் பஞ்சைகள், பராரிகள், தலைவிரும்பிகள் கொண்டு உதவாத கடை என்று சொன்னார்கள். ஆனால் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற என்னுடைய தொல்மைமார்களுக்கு கையிலே காசு இல்லை, ஆனால் மனதிலே மாசு இல்லாத என்று சொன்னார் அண்ணா அவர்கள். அந்த திராவிட முன்னேற்றம் வருவதற்கு அடிப்படை காரணம் அதுதான். இந்த திராவிட முன்னேற்றம் வாங்கி வளர்ந்தாங்க இருக்கிறது சொன்னால் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது ஆண்டுக்கு முன்னாலே சட்டமன்றம் என்று சொன்னால் அங்கே என்ன பேசுவார்கள்? டெல்லியை பற்றி பேசுவார்கள், உத்தரப்பிரதேசம் பேசுவார்கள், பிரதமரை பற்றி பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அதை மாற்றியது யார் சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம். ஐம்பத்தி ஏழு திராவிட முன்னேற்ற வெற்றி பெற்ற பிறகு அண்ணா சட்டமன்றத்துக்கு போன பிறகு, கலைஞர் பொருளாதார போன பிறகு அந்த தமிழ்நாட்டுடைய சட்டமன்றத்தை மாற்றி அமைத்தார்கள். அங்கே மக்களை பற்றி பேசினார்கள், மக்கள் குரலை பற்றி பேசினார்கள். உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு சட்டமன்ற வழிமுறையை வகுத்து கொடுத்த அண்ணா வகுத்து கொடுத்தாங்க. கண்ணியம் இருந்தது, கண்ணியத்தோடு பேச கற்றுக்கொண்டார்கள், மக்கள் பிரச்சனை பற்றி பேச ஆரம்பித்தார்கள். அதை அடுத்த தொடர்ந்து போகிற எடுத்து சொன்னால் நான் சுருக்கமாக சொல்லிவிடுவேன். அது அடுத்து வந்திருக்கிற கலைஞர் பொறுப்பேற்றார்கள். கலைஞர் அவர்கள் இந்த இந்திய அரசு என்று சொன்னால், இந்திய நாடு என்று சொன்னால் அது தலைமை டெல்லி. அங்கே என்ன முடிவெடுக்கிறது காட்டு கொண்டிருக்கிற மாநில அரசுகள் அவர் என்ன சொல்கிறாங்களோ அது இடத்தை நிறைவேற்றுகின்ற மாநிலங்களாக இருந்தன. கலைஞர் அவர்கள் வந்த பிறகுதான் மாநிலம் என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைப்பு, எங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கப்பட வேண்டும் சட்ட ரீதியாக என்று கேட்டவர் கலைஞர் அவர்கள். எங்களுக்கு மாநில சுயாட்சி வேண்டும், மத்தியில் கூட்டாட்சி வேண்டும், எங்களுக்கு சுயமரியாதை உண்டு என்று சொன்ன கலைஞர் அவர்கள் தான். ஆனால் மறுத்தார்கள். மாநில சுயாட்சி பற்றி ராஜமன்னார் கமிட்டி அமைத்து அது பெரிய போராட்டம் நடத்தினார். பிறகு கொஞ்சம் ஒரு கொடுத்தார்கள். அவர் போராட்டத்துக்கு பிறகுதான் மாநில அரசியல் முன்னெல்லாம் சொன்னால் கொடியேற்றுறது யார்? கவர்னர் கொடியேற்றுவார், பிரதமர் கொடியேற்றுவார். அதை மாற்றியவர் கலைஞர் அவர்கள். இந்த மாநில முதல் மந்திரி தான் சுதந்திர தினத்தை கொடியேற்றுவார் என்று சொன்னால், இன்று இந்தியாவில் இருக்க மாநில முதல்வரெல்லாம் சுதந்திர தினத்தை தந்து கொடியேற்றுவார்கள் என்றால் அந்த உரிமையை வாங்கி கொடுத்த கலைஞர் அவர்கள் தான். கலைஞர் அவர்கள் எப்போது ஏழைகள் பற்றி நினைப்பவர், மக்களை நினைப்பவர், என்ன சொல்ல போனால் ஜனநாயகத்தை நினைப்பவர் கலைஞர் அவர்கள். இன்னும் சுருக்கமாக சொல்லுகிறேன், கலைஞருக்கும் கோலார் தேவர் நிறைய நிறைய தொடர்பு உண்டு. ஒன்று சொல்லுகிறேன், அவர் கலைஞர் ஒரு முறை பெங்களூருக்கு வந்தார். கூட்டம் முடிந்தது. அவர் உட்லாண்ட் ஹோட்டலில் தங்கியிருந்தார். பன்னெண்டு மணிக்கு நான் கூட்டம் முடிந்து போனோம். பேசினார், கூட்டம் நல்லா இருந்துச்சு ஆண்டார். சரி, நான் நான் காலையில் புறப்பட போகிறேன், நீங்கள் வர வேண்டாம் அப்படின்னா சார். கொஞ்சம் முன்னே வந்தோம். இருங்க அண்ணன், இன்னும் திரும்பி பார்த்தோம். நான், சோழன், திராவிடமணி, ஹுசேன் நின்று வாங்க அண்ணா கூப்பிட்டார். கூப்பிட்ட உடனே நானும் ஒன்று தலைவர் கூப்பிட்றாரு. சூட் கேஸ் எடுத்து மேலே வச்சார். நாங்கள் சொன்னோம், அதில் தலைவர் கா காசு கொடுத்தாரு கொடுக்குது பரவாயில்ல அப்படின்னு. சூட்டு திறந்தார். திறந்து ஓட்டு எண்ணார். இது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எண்ணார். எடுத்து வச்சுட்டு திராவிடமணி வச்சுக்கோ அப்படின்னார். வாங்கிட்டார். சொன்னார், கோலார் தங்கவயலிலே கோபாலகிருஷ்ணன் உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், இது அவர் கொடுக்கலைன்னு சொன்னார். கலைஞர் கோலார் தங்கவயலில் பாதிக்கப்பட்டு சொன்னால் அதை புரிந்து கொண்டு அவர் இரண்டாயிரம் ரூபாய் நிதி கொடுத்தவர் கலைஞர் அவர்கள். கோலார் தங்கவயல் தோழர் பாலகிருஷ்ணனுடைய உடம்பு சரியில்லை சொன்னபோது கோபாலகிருஷ்ணனுக்கு இரண்டாயிரம் கொடுத்தவர் கலைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலில் போட்டி போட்டுக்கிற முதல் ஆண்டு அது. பேசுகிறார்கள். அண்ணா எழுதுகிறார். முதலில் யார் போய் எழுதுகிறார் என்றால் கோலார் தகவல் சாம்ப சிவம் எழுதுகிறார். இரண்டாவது பெங்களூர் நாகராஜ் எழுதுகிறார். அதே மாதிரி தான் தமிழ்நாட்டினுடைய எம்எல்ஏ படிக்கிறார். ஆக கோலார் தங்கள் மீது கலைஞருக்கும் அண்ணாவுக்கும் எவ்வளவு பற்று இருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அந்த பற்று வளர்ந்த காரணத்தினால்தான், அந்த மக்கள் தீர்ப்படுத்த காரணத்தால் தான் திராவிடம் என்று சொல்ல ஒரு காலத்தில் திராவிடம் என்று சொல்ல சொல்லக்கூடாது என்று சொன்னார்கள். திராவிடம் என்று சொன்னபொழுது என்ன சொன்னார்கள்? திருவிடம் தான் திராவிடமாக மாறியது. வியாக்கரணம் படித்தார்கள். திராவிடம் என்று வரல வரலாறு இல்லை, இந்திய சொல்லப்போனால் இலக்கியத்தில் இல்லை என்று சொன்னார்கள். ம பொ சிவன் அடுத்து சொன்னார், தமிழ் இலக்கியத்தில் திராவிடம் என்று சொல்ல இல்லை என்று சொன்னார். ஆனால் திராவிடம் என்ற இனம் உண்டு என்று சொன்னவர் நாம் தான். அண்ணா அவன் சொன்னார்கள், திராவிடம் இல்லை என்று சொல்லுகிறீர்கள், திராவிடம் என்று பொய் என்று சொல்லுகிறேன். நீங்கள் ஜனகணமா தேசிய கீதம் பாடுகிறீர்களே, ஜனகணமன ஜனநாயக ஜன திராவிட திராவிடம் என்ற பாட்டு வருகிறேன், அங்கே திராவிடம் இல்லையா? அவர் சொன்னார். பஞ்சாப், சிந்து, குஜராத்தை சொன்னார், பக்கத்தில் மகாராஷ்டிரா சொன்னார், அது பேருக்கு திராவிடம். அப்போ ஒரிசாவை சொன்னார், வங்காள சொன்னார். இந்த திராவிட இனம் என்பது தென்னகத்தை பொறுத்தவங்க நாங்கள் என்று சொன்னார். உதாரணம் சொன்னோம் நாம் தமிழர்கள் என்பவர்கள் உலகத்தை தெரிந்த முதல் இனம், நாகரிகத்தை உலகத்துக்கு கற்றுக் கொடுத்த தமிழர்கள் என்பது நாகரிகம் நாங்கள் சொல்லவில்லை. இந்த நான் தமிழை சொல்லும்போது ஜவஹர்லால் நேரு எழுதிய discovery of discovery of India, அவர் தன் மகளுக்கு இது புத்தகங்கள் எழுதுகிறார். உலக சரித்திரம் எழுதுகிறவர்கள் காவேரி கரை தான் எழுத வேண்டும் என்று சொல்கிறார். காரணம், இந்த தமிழன் தமிழன் பிறந்தது தான் உலகத்துக்கு நாகரிகம் சொன்னவன், நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தவன் என்று கண்டுபிடித்தார்களே. இதில் என்ன சொல்லுகிறது? ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே இரும்பு உரிக்கும் தமிழன். இரும்பு உருக்க வேண்டும் சொன்னால் ஆயிரத்தி இரநூறு கிலோ சக்தி வேண்டும், மின்சாரம் வேண்டும். இரும்பு சாதா உருகாது. ஆயிரத்தி இருநூறு கிலோவாட் சட்டம் இருந்தால்தான் இரும்பு உருகும். அந்த சக்தி ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழை படைத்திருக்கிறான். இரும்பை காய்ச்ச வேண்டும் என்று கற்றுக்கொண்டிருக்கிறான். இரும்பை சாதனமாக கற்றுக்கொண்டிருக்கிறான். இரும்பு வாழ்த்தாந்த கத்தி உருப்பு உருப்படியான சாமான தயார்படுகிறான் சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது மத்திய அரசு. அவர் சொல்வது என்ன? சிந்து நதி தீரம் தான் முதல் பக்கம் நாகரிகம் என்று சொல்கிறார்கள். சிந்து நதி நாகரிகத்தை விட அது முன்ன சிந்து நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தவர் திராவிடம் தான்.
தமிழன் தான் கற்றுக் கொடுத்தான். சிந்து நாகரிகம் அல்ல, சிந்துவெளி நாகரிகம் இரண்டாவது, சிந்து நாகரிகம் முன்னே பிறந்த திராவிட நாகரிகம் தான். அதுதான் இரும்பு சொன்னால் தமிழர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இந்த இருக்கும் மத்திய அரசு ஏற்றுக்கொள்ள மாட்டோம் சொல்றார். ஆராய்ச்சி சொல்கிறார்களே, அது ஒரு ஆராய்ச்சி மன்றம் இருக்குது, டெல்லியில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் ஆராய்கிறார்கள். இங்கு ஆராய்ந்து வெளியில் வெளிநாட்டிற்கு அமெரிக்காரன் லண்டன் சொல்லுகிறான், ஆமாம் அதுதான் உண்மை என்று ஐந்து ஆண்டு முன்னே உண்மை உண்மை என்று சொல்கிறார். ஆனால் இவன் சொல்கிறார் அதுக்கான ஆதாரம் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சேலம் இருமாலை வரும்போது சம்பந்தவாதம் பண்ணார். சேலத்தை இரும்பு எடுக்க முடியாது என்று சொன்னார். அது ஆகாத காரியம் என்று சொன்னார்கள். லண்டனில் எழுதியிருக்கிறது. லண்டன் புத்தகத்தை படித்து காட்ட லண்டனில் ஒரு பாலம் கட்டியிருக்கிறார்கள். அந்த பாலத்தை இரும்பு பயன்படுத்தப்படுறது. அந்த இரும்புக்கு சேலம் இரும்பு எழுதியிருக்கிறார். லண்டனில் கட்ட பாலம் கட்டப்பட்டது இரும்பால் கட்டப்பட்டது. அந்த பாலம் சேலம் இரும்பு கொண்டு கட்டப்படும் வரலாறு இருக்கிறது என்று படித்து காட்டப்படுவதால் சேலம் இரும்பு ஆலைக்கு உத்தரவு கொடுத்தார்கள். இன்றைய தினம் மறுக்கப்படுகிறது, நம்மளை ஒடுக்கப்படுகிறார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், இங்கே மீண்டும் ஆரியம் தலையெடுக்கிறது. மத்திய அரசு வைத்துக்கொண்டு ஆரியம் தலையெடுக்கிறது. இதை ஒழிக்க வேண்டும், நாம் மட்டுப்படுத்த வேண்டும், நம்முடைய சக்தியும் நம்முடைய பெரு நிலைநாட்ட வேண்டும் என்பதால் இன்று தளபதி அவர்கள் இன்று போராடி கொண்டிருக்கிறார்கள். சாதாரண போராட்டமா? எத்தனை தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிற அளவிற்கு இன்று மறுக்க முடியாது. ஆனால் அத்தனை சமாளித்துக் கொண்டு நித்தம் நித்தம் இன்று இந்திய வரலாறு நீங்கள் பாருங்கள் சொல்லுகிறேன். இந்திய வரலாற்றிலே அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஏற்பட்ட அரசு இன்று வரையிலே மக்களை நாடி எந்த முதலாக போட்டிருக்காங்களா? மக்கள் வீட்டுக்கு சென்று எந்த முதலமைச்சராவது கேட்டு விசாரித்திருப்பாங்களா? நலம் விசாரித்திருப்பாங்களா? நன்றி என்னுடைய தளபதி ஒருவர் தான் அதை செய்து கொண்டிருக்கிறார். மக்கள் பார்க்கிறார்கள், உலகம் சொல்லுகிறது. இது தலைவர் சொன்னார், காலையில் மக்களுக்கு படிக்கிற மக்களுக்கு காலை உணவு என்று சொன்னார். லண்டன் ஏற்றுக்கொண்டார். அமெரிக்கா பல்கலை பள்ளியில் போடுகிறான், லண்டன் பள்ளியில் போடுகிறான், ஆப்பிரிக்கா கல்வியில் போடுகிறான். இந்த திட்டத்தை ஏற்று சொன்னது யார்? தளபதி அவர்கள். இது காட்டு மக்களை காட்டுற ஒரு அரசியல் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த கழகத்தை வலுப்பெற வேண்டும் என்று நாம் திட்டிக் கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்று சொல்லி இன்று மத்தியில் ஆளுகின்ற அரசு பிஜேபி அரசு தன் சமாதான புத்தோடு நம்மளை எதிர்ப்பதற்காகவே வயது கட்டி கொண்டிருக்கிறார்கள். இதை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் தலைவர் நான் உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன், விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வருகிற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற வெற்றி பெற வேண்டும். ஏழாவது முறையாக தளபதியார் முதன்மையாக வர வேண்டும். இதை நாம் லட்சியமாக ஒவ்வொரு ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ சொல்ல வேண்டாம், இது தெரிஞ்சிருக்கலாம். இது கோலார் தங்கல் எது சொல்கிறேன் கேட்கலாம். நான் உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன், கோலார் தங்கவில் மட்டுமல்ல, கர்நாடகத்திற்கு தமிழ் அத்தனை பேருக்கும் தமிழ்நாட்டில் இடம் உண்டு, சொந்தங்கள் உண்டு, பந்தங்கள் உண்டு, சகோதரர்கள் உண்டு, நண்பர்கள் உண்டு. நீங்கள் இதே துவக்க வேண்டும். நீங்கள் வருகிற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கூட்டணிக்கு தான் ஓட்டு போட வேண்டும். அதற்கு சமாதான பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. தலைவர் சொன்னால் நாமெல்லாம் ஒன்று, ஒன்றா திரளுவோம் என்ற பெரிய தலைவர் சொல்கிறாரே, அதை கருத்தை பலப்படுத்த வேண்டும் என்றால் நீங்கள் கடிதம் எழுதுங்க.
தொலைபேசியில் பேசுங்க, வேண்டாம் சென்று பாருங்கள். இந்த தேர்தல் மிக நம்முடைய நம் தர்மத்தையும் நம்முடைய நாகரிகத்தையும் பண்பாட்டையும் கலாச்சாரம் காக்கின்ற தேர்தல் இதுதான். இதில் நம்ம சற்று ஏமாந்தால் அந்த ஆரிய கொள்ளரி உள்ளே புகுந்துவிடும். நாம் மறுபடியும் குலைகள் தேர்தலுக்கு போக வேண்டியதுதான். இதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால், நம்ம சுதந்திரத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால், நம் உரிமை காப்பாற்றிக் கொள்ள வேண்டாம். தளபதி கலவரப்பதற்கு இந்த இடத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். தலைவர்களே, தளபதி கலைஞருடைய பிறந்த நாளிலே நாமெல்லாம் உறுதியேற்க வேண்டும். நாம் வெற்றி பெற இன்றையும் உழைக்க வேண்டும். அவர் வீடு வீடாக உழைக்கிறார். நாம் எங்கிருந்து கடிதம் எழுதுவோம், பேச தொலைபேசியில் பேசுவோம், ஊருக்கு செல்வோம், நம்ம நண்பர்களுக்கும் உற்றார்களுக்கும் மற்றவர்களும் சொல்லுவோம். நாடு கூட்டணி கட்சி ஓட்டளிக்க வேண்டும், நம் ஆட்சி மீண்டும் வர வேண்டும். அப்போதான் இந்த நாட்டினுடைய வளம் பெற முடியும், தமிழர் தலைந்து வாழ முடியும் என்பதை எடுத்து சொல்வது நல்ல வாய்ப்பாக தான் போராட்ட தலைமை தோழர்கள் இன்றைய தினம் கலைஞருடைய நூற்றி ரெண்டாவது ஆண்டு கொண்டாடு கொண்டாடி கொண்டிருக்கிறேன். தோழர் நூற்றி ரெண்டாவது தலைவருக்கு நூற்றி ரெண்டாவது ஆண்டு. ஆனால் கலைஞர் அதிகமாக சொல்லவில்லை. கலைஞர் இல்லை என்று சொன்னார். இன்று தமிழ் இல்லை. தமிழகத்தை தமிழகம் பேச கற்றுக்கொண்டால் தான் தமிழர் கலைஞருடைய பேச்சு கண்டுதான், எழுத கற்றுக்கொண்டது தலைவர் கண்டுதான். அவர்தான் உழைத்தார், உழைத்தார், உழைத்துக் கொண்டே இருந்தார். அவர் உழைத்தது சாமானியம் அல்ல. உழைப்பு தான் தன்னுடைய வருமானம், உழைப்பு தான் தன்னுடைய உழைப்பு என்று சொன்னார். உழைப்பு உழைத்து ஓடாமல் உழைத்தவர் கலைஞர்கள். அப்படி நாம் தேர்தலில் அந்த பண்பை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உழைக்க வேண்டும், உழைக்க வேண்டும். தேர்தலில் திராவிட முன்னேற்ற கூட்டணி வெற்றி பெற வேண்டும்.
எங்கள் தமிழின தலைவன், எங்கள் வர்க்கத்தின் போராளி, எங்கள் ஆயுர் தலைவன் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு இன்று நூற்றி இரண்டாவது பிறந்த தினம். இல்லை இல்லை, சூரியனுக்கு ஏது பிறப்பு? சூரியனுக்கு பிறப்பில்லை. ஆகவே கலைஞருக்கும் பிறப்பில்லை, அவர் தோன்றியவர். அதனால் தான் வள்ளுவ பெருமான் சொன்னார், தோன்றின் புகழோடு தோன்றுக, தோன்றலின் தோன்றாமை நன்று என்று. அதற்கேற்ப வாழ்ந்தவர் தான் எங்களுடைய தலைவன் டாக்டர் கலைஞர் அவர்கள். மனம், அந்த மனப்பக்குவம். அதனால் தான் இன்று தமிழகம் உலகத்தின் பார்வையிலே முன்னேறி இருக்கிறது. அதே போன்று இங்கிருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் இங்கிருக்க உழைக்கும் வர்க்கத்திற்காகவும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்காகவும் தொழிலாளிகளுக்காகவும் நல்லது செய்யும், செய்ய வேண்டும், செய்யுங்கள் என்று கேட்டு என்னுடைய முடிவு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பகுதியில் நாம் கலைஞருடைய பிறந்தநாளை ஏன் கொண்டாட வேண்டும், அது தேவைத்தானா என்ற ஒரு எண்ணத்தை கூட வந்துட்டு ஒரு சிலர் எழுப்பக்கூடும். அதற்கு சான்றாக நாங்கள் பேச வேண்டும். எத்தகையோ நாட்களாக பேச வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவோம் கலைஞரை பற்றி.
அன்றைக்கே சொன்னார் பேரறிஞர் அண்ணா அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கிய போது ஏறத்தாழ அவர் முதல் தேர்தலை சந்தித்த பொழுது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் கூறினார், இந்த இயக்கம் இந்த மண்ணிற்கு ஐந்தாண்டு காலம் தேவைப்படுகின்றது. இந்த மண் என்றால் வெறும் தமிழகத்துக்கு மட்டுமல்ல, இந்திய நாட்டிற்கு என்று சொன்னார். காரணம், பகுத்தறிவுக்கு இன்றைக்கு பிறந்த நாள், இன்றைக்கு ஒரு கொள்கை மறவருக்கு பிறந்த நாள், இன்றைக்கு புரட்சியாளர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு பிறந்த நாள், ஒரு தத்துவ ஞானிக்கு பிறந்த நாள், ஒரு முத்தமிழ் வித்தகருக்கு பிறந்த நாள். டாக்டர் அம்பேத்கரோட வடிவிலை கலைஞரை காண்கின்றோம் நாம். அந்த அளவுக்கு இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்றியுள்ளார், நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு இந்தியாவிலே இருபத்தைந்து மாநிலங்களில் உள்ள முக்கிய முதலமைச்சர்களாகட்டும், அடுத்து நம்முடைய இந்திய நாட்டை சேர்ந்த டெரிட்டரி என்று சொல்லக்கூடிய அமைப்பை சார்ந்த ஜம்மு காஷ்மீர் மற்றும் பாண்டிச்சேரி போன்ற கோவா இருக்கின்ற மாநிலத்தை சார்ந்த முதலமைச்சர்களாகட்டும், ஒரே ஒரு ஒப்பற்ற தைரியமான வீரமுள்ள விவேகமுள்ள தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தான்.
நம்முடைய உரிமைகள் என்ன, நாம் எதை கடைபிடிக்க வேண்டும், மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டிய கட்டாயம் எங்கிருந்து வந்திருக்கிறது, மனிதனை இழிவாக நினைக்கக்கூடிய சனாதன தர்மத்திற்கு எதிராக நாம் ஏன் போராட வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் ஒரு சேர ஒரே எண்ணத்தோடு நடைமுறைப்படுத்த வேண்டிய அவசியம் இந்த கோலார் தங்கவயல் மண்ணுக்கு தேவை என்று உணர்ந்து அண்ணல் அண்ணல் அம்பேத்கரும் பெரியாரும் வந்த அதே எச்சரிக்கையோடு அறிஞர் அண்ணா அவர்கள் வந்தார்கள், நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் வந்துள்ளார்கள். அவர்கள் அனைவரும் வந்து சென்ற பின்பு அறுபதுகளில் கலைஞர் அவர்கள் ஒரு வாலிப வயதில் வரும்போது தங்க சுரங்கத்திற்கு கீழ் ஒரு சாதாரண கூடை தொப்பியை போட்டுக்கொண்டு சுரங்கத்திற்குள்ளே சென்று சுரங்க தொழிலாளிகளுடைய உரிமைகள், சுரங்க தொழிலாளிகளுடைய துயரங்கள் என்ன என்று அங்கு சென்று பார்த்தவர் கலைஞர் அவர்கள். கலைஞர் அவர்கள் பெரியார் காட்டிய வழியில் உருவாக்கி வைத்துள்ளார்கள். அத்தகைய மனிதனை மனிதனாக நேசிக்கும் ஒரு தன்மையை, சமுதாய மேன்மையை உருவாக்கிய நம்முடைய சமுதாயத்தின் மாபெரும் தலைவர் கலைஞர் அவர்கள். அத்தகைய கலைஞர் அவர்களின் பிறந்த நாளை நாம் கொண்டாடி தீர வேண்டும்.
கணவனுக்கும் மனைவிக்கும் திராவிடமே மூச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதுகளிலே தலைவர் கலைஞர் அவருடைய முரசொலி ஏட்டில் முகப்பிலே வந்த வைர வரிகள் தான். அதை உண்மையாக்குகின்ற வகையில் உணவு நேரத்தை கூட உணர்வுமிக்க நேரமாக மாற்றுகின்ற இந்த மிகச்சிறந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற உங்களுக்கும், age it is only a number but not mean என்று சொன்னான் ஆங்கில கவிஞர். வயது என்பது ஒரு குறிப்புத்தான். அந்த வகையிலே தொண்ணூறு வயது தொண்ணூறு வயது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த தொண்ணூறு வயதிலும் இருபது வயது இளைஞருக்குரிய துடிப்போடு திராவிட முன்னேற்ற கழகத்தை கர்நாடக மாநிலத்திலே வளர்த்து அதற்காக உழைத்து கொண்டிருக்கிற எங்களுக்கு கிடைத்த மிக பொக்கிஷமான மாநில கழகத்தினுடைய அமைப்பாளர் மரியாதைக்குரிய நண்பர் ராமசாமி அவர்களே, உலக சரித்திரத்தின் வரலாற்றை எழுதுகிற பொழுது இந்த இயக்கத்துக்கென்று கிடைத்திருக்கிற பெருமை என்ன என்பதை சொல்லுகின்ற நேரத்திலே, வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்க வேண்டும் என்ற ஒப்பற்ற வரிகளை தந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அந்த வகையிலே அடுத்து எந்த மாநிலத்திலும் நடைபெறாத ஒரு நிகழ்ச்சியாக இந்த தங்கவயல் மண்ணிலேதான் மொழிக்காக்க கோகாக் அறிக்கையை எதிர்த்து பத்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த தியாக பூமியிலே நின்று கொண்டு எங்கள் தியாக தலைவனை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பு வாழ்க்கையிலே எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பேராக நான் கருதுகிறேன். இவ்வளவு சிறப்புமிக்க நிகழ்ச்சியை இங்கே ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை கூட நாளைக்கு என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், தங்கவயலிலே திராவிட முன்னேற்ற கழக நிகழ்ச்சி பிசு பிசுத்தது, கூட்டமில்லை, எதிர்பார்த்த அளவுக்கு வரவேற்பில்லை என்று பலர் ஏகடியம் பேசலாம். ஆனால் ஒன்றை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே கொட்டும் மழையிலே ராபின்சன் பூங்காவிலே இந்த இயக்கத்தை ஆரம்பித்த பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த இயக்கம் எதிர்காலத்திலே ஆட்சியை பிடிக்கும் என்று நினைக்கவில்லை. அண்ணா அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்க பொழுது அவர் உருவாக்கிய ஒரே ஒரு சிலர் என்று என்னவென்று சொன்னால், ஒரு தாய் வயிற்றில் பிறக்க முடியாத காரணத்தினால் பல்வேறு தாய் வயிற்றில் பிறந்தாலும் உடன் பிறந்த தம்பிகளாக பெற்ற என் அன்பு தம்பிகளே என்றுதான் இந்த இயக்கத்தை விழித்தார், அழைத்தார், எதிர்கொண்டார். ஆனால் இன்றைக்கு நீங்கள் எல்லாம் பா பார்க்கிறீர்கள், காலையிலே கட்சியை ஆரம்பித்துவிட்டு மாலையிலே நான் தான் முதலமைச்சர் என்று சொல்லுகிறவர்கள், காலையிலே திராவிட ஒரு இயக்கத்தை ஆரம்பித்துவிட்டு இந்த இயக்கத்துடைய வரலாறு தெரியாமல் இதை குறை சொல்லுகிறவர்கள், இதை காலையிலே இந்த இயக்கத்தை ஆரம்பித்துவிட்டு அடுத்த ஆட்சி எங்களுடையதான் என்று சொல்லுகிறவர்களுக்கு மத்தியிலே கலைஞர் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பதவி என்பது எங்கள் தோளிலே இருக்கிற துண்டு, இந்த இயக்கத்தினுடைய கொள்கை, லட்சியம், கோட்பாடு, இலக்கு என்பது நாங்கள் கட்டியிருக்கிற வேட்டி, நாங்கள் தோளிலே இருக்கிற துண்டான அந்த பதவியை இழந்தாலும் இழப்போமே தவிர இந்த இனத்திற்காக, மொழிக்காக, சார்ந்திருக்கிற மக்களுக்காக எங்களுடைய லட்சியங்களை எந்த காலத்திலும் நாங்கள் இழக்க மாட்டோம் என்ற அந்த அடிப்படையில தான் இன்றைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாநிலத்திலேயும் இங்கே இருக்கிறவர்கள் எம்எல்ஏவாக போவதில்லை, எம்பிக்களாக போவதில்லை, அமைச்சர்களாக அதிகரிக்க போவதில்லை. ஆனாலும் இங்கே நீங்கள் எல்லாம் வீற்றிருக்கிறீர்கள் என்று சொன்னால் இந்த இயக்கத்தின் மீது கொண்ட பற்று, பாசம், லட்சியம், இலக்கு என்பவற்றிற்காக தான் என்பதை நீங்கள் நன்றாகவே அறிவீர்கள்.
கர்நாடக மாநிலம் என்று வந்தாலும் அவருடைய புகைப்பட கண்காட்சியிலே ஒரு படம் இருக்கும். கீழே சென்றால் பிணம், மேலே வந்தால் பணம் என்று தங்கள் இன்னுரை தந்த தங்க சுரங்கத்திலே தன்னுடைய உடல் நலிவையும் காணாமல் கலைஞர் அவர்கள் அந்த தொப்பியை போட்டுக்கொண்டு அந்த சுரங்கத்திலே இறங்கி இறங்கியிருப்பார். அந்த படம் படம்தான் இன்றைக்கும் கர்நாடகத்தை நிலைநிறுத்துகிற ஒரு படமாக இருக்கிறது. அப்பேற்பட்ட தலைவன் வழியிலே நாம் இன்றைக்கு நாம் நடந்து கொண்டிருக்கிறோம்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் கோலார் தங்கவயல் தலைவர் கலைஞர் அவர்களுடைய நூற்றி ரெண்டாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய அமைப்பாளர் அண்ணன் ராமசாமி அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை சொல்லி, எம்மை கொடுமைக்கு ஆளாக்கி ஏன் சென்றாய், எதையும் தாங்கும் இதயம் வேண்டுமென்றாய், இதை தாங்க ஏதன்னா எமக்கு இதயம் என்று சொன்னார் தலைவர் கலைஞர் அவர்கள். நான் உன்னிடத்திலே வரும் வரை உன் இதயத்திலே உன் இதயத்தை இரவலாக தந்திடு அண்ணா என்று தலைவர் கலைஞர் அவர்கள் அண்ணா இடத்திலே கேட்டார். அண்ணாவிடத்திலே இருந்த அந்த இதயத்தை பெற்று ஆட்சியை நடத்தி கொண்டிருந்தார் தலைவர் கலைஞர் அவர்கள். அண்ணாவின் இதயத்தை, கலைஞரின் இதயத்தை தன் இதயத்தில் வைத்துக்கொண்டு பெரியாராகவும் அண்ணாவாகவும் கலைஞராகவும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட தத்துவ தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மா மனிதரை வணங்கி, கலைஞரின் தலையை சீவினால் ஐந்து கோடி ரூபாய் என்று ஒரு ஏலம் விடப்பட்டது. அவர் ஒரு தத்துவத்தை கூறிய போது, ஐந்து கோடி எதற்கு, ஐந்து ரூபாய் சீப்பு இருந்தாலே போதும், என் தலையை நானே சீவிக்கொள்வேன் என்று சொன்னவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த கலைஞருடைய அந்த கலைஞருடைய அந்த வாக்கியத்தினுடைய சிறு பிழைகளும் இல்லாமல் அப்படியே சனாதனத்தை பற்றி பேசிய பொழுது உதயநிதி அவர்களை மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று எல்லோரும் கேட்ட பொழுது, நான் கலைஞரின் பேரன், என்னால் மன்னிப்பு கேட்க முடியாது என்று சொன்ன அந்த வாழும் கலைஞராக இருக்கக்கூடிய அண்ணன் உதயநிதி அவர்களை வணங்கி, தங்கவயல் சார்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்டு விழாவிற்கு வந்து சிறப்புரையாற்றுவதற்காக நான் நின்று கொண்டிருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் ஏதோ தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், தமிழ்நாட்டில் மட்டும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை பொய்யாக்கி இந்தியா முழுக்க மட்டுமல்ல உலகத்தில் வாழும் எல்லா தமிழர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் பாதுகாப்பு. உங்களுக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை என்றால், உங்களுக்கு ஏதேனும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை என்றால் தமிழ்நாட்டில் இருந்து ஒரு குரல் வரும். அந்த குரல் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மாமனிதருடைய குரல்.
பேரன்புள்ளம் கொண்ட மறைந்தும் மறையாமல் தமிழ் நெஞ்சங்களில் அன்றும் இன்றும் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஏறத்தாழ பதிமூன்று முறை சட்டமன்ற உறுப்பினர், பத்தொன்பது ஆண்டு காலம் முதல் மந்திரி, எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஒரு கட்சியின் தலைவர், பனிரெண்டு பிரதமர்களை உருவாக்கியவர், ஐந்து ஜனாதிபதிகளை உருவாக்கியவர். சாதாரண மனிதர் அல்ல, முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர், செந்தமிழ் நாயகன். இனிமேல் அவரை போல் ஒரு இயக்கத்தின் தலைவர் பிறப்பதும் இல்லை, பிறக்கப் போவதும் இல்லை. இன்று கோலார் தங்கவயலில் வெறும் டாக்டர் கலைஞர் அவர்களை பற்றி மட்டும் இந்த பிறந்த நாள் விழா கொண்டாடப்படுவதில்லை. கோலார் தங்கவயல் பிரச்சனைகளை பற்றி அதை நம்முடைய கோரிக்கைகளாக வடிவமைத்து வாசித்த அருமை அண்ணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
செம்மொழி கொண்டார் வள்ளுவர் கோட்டம் கண்ட கலைஞர் தானை தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நிகழ்ச்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற என்னுடைய நீண்டகால நண்பர் மரியாதைக்குரிய கர்நாடக மாநில அமைப்பாளர் அண்ணன் ராமசாமி அவர்கள் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து கலைஞருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி. கலைஞருக்கு ஏன் பிறந்த நாள் கொண்டாடணும், எதுக்காக கொண்டாடணும்னு சில பேர் கேட்கலாம். கலைஞர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பிறந்த கலைஞர் தொண்ணூற்றி நான்கு வயது வரை அவர் இந்த தமிழகத்தில் வாழ்ந்தார். பதினான்கு வயதில் திருவாரூர் வீதியிலே நடைபெற்ற அந்த லீக் மாநாட்டில் ஓடி வந்த இந்தி பெண்ணு கேள்வி தேடி வந்த கோழை உள்ள நாடு இதுவல்லன்னு வீர முழக்கமிட்ட போது அவருக்கு வயசு பதினாலு. அது மட்டுமா, எண்பது ஆண்டு காலம் எண்பது ஆண்டு காலம் பொது வாழ்க்கை அனுபவம், அறுபது ஆண்டு காலம் சட்டமன்ற அனுபவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே முதல் முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடலாம் என்று முடிவெடுத்த போது கலைஞர் அவர்கள் அங்கே குளித்தலையில் நின்று வெற்றி பெற்றார். அன்றைக்கு தொடர்ந்த வெற்றி பதிமூன்று முறையும் ஒரு முறை கூட தோல்வியுறாமல் அத்தனையிலும் வெற்றி பெற்ற கலைஞர். அது மட்டுமா, ஒரு கட்சியினோட ஐம்பது ஆண்டு காலம் அண்ணாவா மறைவுக்கு பிறகு தொடர்ந்து ஐம்பது ஆண்டு காலம் ஒரு கட்சியினோட தலைவர்னா உலகத்தில் எங்கேயுமே கிடையாது இந்த அளவு. இன்னும் சொல்ல போனா ஈர விறகு, எரியாத அடுப்பு, ஒழுகிற வீடு, அழுகிற குழந்தை, கொடுமைக்கார மாமியார், நயவஞ்சக நாத்தனார், இத்தனையும் சமாளித்து அறுசுவை உணவு தயாரித்து நமக்கெல்லாம் பரிமாறி மகிழ்கின்ற தாயை போல விசாவுக்கு விசா எடுத்து கொடுத்து தடாவை தகர்த்து ஆதிக்கத்தை வேறறுத்து ஜாதி மத பேதத்தை போக்கி மத நல்லிணக்கத்தை வளர்த்து தமிழுக்காக தமிழர்களுக்காகவே வாழ்ந்து வந்த ஒப்பற்ற தலைவர் டாக்டர் கலைஞர். உலகத்திலே எங்கெல்லாம் தமிழர் இருக்கின்றார்களோ அங்கெல்லாம் தலைவருக்கு பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. கலைஞருடைய சாதனை, அவருடைய அறிவு கூர்மையெல்லாம் சொல்றதா தான் மணிக்கணக்கில் சொல்லிட்டே கிடக்கலாம். கடலிலே முத்தெடுப்பதற்காக பல கோடி செலவு செய்கிறீங்களே, அது அரசாங்கத்துக்கு ஆதாயம் ஏதாவது கிடைக்கிறதா? கேட்டது யாரு? காளிமுத்து. அதுக்கு தலைவர் சொன்னார் பதில், தம்பி காளிமுத்து, கடலிலே எடுக்கிற முத்துக்கள் எல்லாம் நல்ல முத்துக்களாய் வருவதில்லை காளிமுத்து, அதில் பல காளிமுத்துக்களும் வருவதுண்டு காளிமுத்து. எப்படியாப்பட்ட போயிருப்பாருங்க கலைஞர் வந்து எந்த அளவுக்கு இந்த நாட்டை நல்வழிப்படுத்தினார். அவருடைய அஞ்சு முறை ஐந்து முறை பொற்கால ஆட்சி தந்த கலைஞர். அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், நமக்கு நாமே திட்டம், உழவர் சந்தை, சமத்துவபுரம், வருமுன் காப்போம் திட்டம், கால்நடை மருத்துவ முகாம், பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை, ஏழை பெண்கள் திருமண உதவி, அப்படி இப்படி எக்கச்சக்க நரிக்குறவர்கள் முதற்கொண்டு திருநங்கைகள் முதற்கொண்டு அத்தனையும் வாரி வழங்கிய தலைவர்.